ஒரே ஆஃபர் புத்தாண்டுக்காக வந்து 1.85 கொடுத்துடலாம். தெளிவான வண்டி 2.35 கொடுத்துடலாம். வெரி வெரி ஃபைனல் வந்து 2.35 கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா 1.50 கொடுத்துடலாம். ஃபைனல் 1.85 கொடுத்துடலாம். 4 டயர் புது டயரு, சாண்ட்ரோ ஜிங்கு. வெரி வெரி ஃபைனல் வந்து 1.90 கொடுத்துருவாங்க. வணக்கம். திருப்பூர் JK cars, கூலிபாளையம் நால்ரோடு, ஊத்துக்குளி மெயின் ரோடு, கூலிபாளையம் நால்ரோடு, திருப்பூர் மெயின் ரோடு தான். பஸ் ஸ்டாப்லேயே இறங்கினோடனே நடந்து வர தூரம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 2 ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு 3.60 வரைக்கும் இப்போ சொல்லியிருக்கோம். ஒரு 10 வண்டி சொல்லியிருக்கோம். நல்ல வண்டி எல்லாமே, சொன்ன வண்டி எல்லாமே நல்லாயிருக்கும். தெளிவான வண்டி தான். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நால்ரோடு, JK cars. இது வந்து பார்த்திங்கன்னா 2012க்கு 13 டஸ்ட்ரு பார்த்திங்கன்னா டீசல் வண்டி. 4 டயரும் நல்லாயிருக்கும். அலாய்ஸ் தான், டாப் அண்ட் மாடல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா AC, power steering, power window எல்லாமே வந்துடும். டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி பாடி லைன் அடிபடாத பாடி. இது வந்து இன்சூரன்ஸ் இருக்கான்னு தெரியல, அது ஆன்லைனில் செக் பண்ணோம். சீட் கவரு பார்த்தீங்கன்னா இங்கே சீட் கவர் எல்லாமே இப்போ தான் போட்டிருக்காங்க. சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும் வண்டி. AC, power steering, power window எல்லாம் ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு, அடிபடாத வண்டி, தெளிவான வண்டி. பாருங்கள், 3 ஓனருங்க. நல்ல ஃபேன்சி நம்பர் TN 50 L 9495 fancy நம்பருங்க. 3.60 கஸ்டமர் கேட்டுட்ருக்காரு. 3.60 கேட்குறாரு. நேரில் வாங்க, ரேட்டு வந்து முன்ன பின்ன பேசிக்கலாம். லோன் வேண்டாலும் வாங்கிக்கலாம், லிமிடெட்லேயே வாங்கிக்கலாம், வெளி ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். வண்டி வந்து தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். 3.60 கேட்குறாரு. ஃபைனலாக வந்து நீங்கள் நேரில் வாங்க, பேசிக்கலாம் ரேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 2013 14, 2013க்கு 14, 2 ஓனரு, லோக்கல் நம்பர், ஆம்னி வேனு. இது வந்து MPFI தான், பெட்ரோல், பியூர் பெட்ரோலு. 4 டயர் வந்து புது டயர். 4 டயர் பார்த்திங்கன்னா அப்போலோ புது டயர் போட்டிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். செட்டு வண்டி இருக்காது, சர்வீஸ் மட்டும்தான் பண்ணணும். வண்டி பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். ரெண்டு அடிபாடு, கவுல் போஸ்ட்டு எதுவுமே பிரிச்சிக்காது. ஏர் கூலர் வர டைப்பு. ஓனர் வந்து 2 ஓனருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டில் தான் இருக்குது, FC கரண்டில் இருக்குது. பக்கா ஓன் போர்டு, டீ சரண்டர்லாம் கிடையாது. வண்டி தெளிவான வண்டிங்க. இது வந்து 2.45 சொல்லிட்டு இருந்தது, 2.35 கொடுத்துடலாம். வெரி வெரி ஃபைனல் வந்து 2.35 கொடுத்துடலாம். 13 கடைசி 14 ஓனர், செகண்ட் ஓனர், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. ஆம்னி வேணும் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. ஈகோ வந்து 2010, 2 ஓனர், LPG என்டாஸ்மெண்ட்டு, 4 டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்கும். கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஏசி வர டைப்பு தான். ஈகோ லோக்கல் நம்பரு பாருங்கள். சீட்டெல்லாம் காமிங்க. கேரியர் இருக்குது, பம்பர் வராது. பார்த்தீங்கன்னா அது வந்து இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. கண்ணாடி கூட எதுவும் மாற்றிருக்க மாட்டாங்க. சீட்டு தான் போட்டிருக்காங்க, ஃபார்வேர்டு சீட்டு தான் போட்டிருக்காங்க.
முன்னாடி 3 பேர் உட்காரலாம், பின்னாடி 3 பேர் உட்காரலாம்.
ஆமாம், பின்னாடி 3 பேர் உட்காரலாம், முன்னாடி 3 பேர் உட்காரலாம். பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும் வண்டி. எல்லாம் சர்வீஸ் தான் பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. பூரா குப்பை டஸ்ட்டு தான். உடனே உடனே தொடச்சோம்னா அடுத்த செகண்டு குப்பையாயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதே தான், அதே ரேட்டு தான். ஆம்னி வேனுக்கு வந்து சொன்ன ரேட்டு தான் 2,35,000 ரூபா கேட்குது. நேரில் வாங்க, அனுசரித்து கொடுத்துடலாம். கேஷ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. Insurance current. 2010 second owner. Eeco Maruti Eeco வேண்டும் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது 2010 தான். ஓனர் வந்து தேர்டு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா சென்ட்ரு ஏசி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 4 டயரு புது tyre, insurance current, silver colour, Chennai number. இது பார்த்தீங்கன்னா லோக்கல் திண்டுக்கல் டிஓவில் தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா டயர் நாலும் பாருங்கள், 4 டயருமே புது டயர் தான். சீட் எல்லாமே நல்லாயிருக்கும்,
ஆ சொல்லுங்கள்.
நல்லாயிருக்கும், நல்லா சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்குது. ஃபுல் மேட்டு கீழே ஃபுல் மேட்டு போட்டிருக்காங்க. சீட் கவரு லெதர் சீட்டு போட்டிருக்காங்க.
டூ பேஜ் போட்டிருக்காங்க, ஒர்க்கிங்கா?
எப்படிங்க? AC working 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 எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது வண்டி.
2 page working.
இது இன்சூரன்ஸு கரண்ட்டு தான். இது இன்சூரன்ஸ் கரண்ட்டு தான். 2.35 ரேட்டு கேட்டுட்ருக்கு. வாங்க, ஃபைனல் வந்து நேரில் வாங்க, அனுசரித்து கொடுத்துடலாம், ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். தெளிவான வண்டி, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன். ஸ்பெஷல் வந்து touch screen, reverse camera, centre AC இந்த வண்டியில் வந்து ஸ்பெஷலாக இருக்குது. வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் மாத்திரம் பண்ணணும். அது வந்து தெளிவாக இருக்குது. அது பண்ண வேண்டியதில்லை, தேவைன்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நல்ல வண்டி, தரமான வண்டி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 2006, 2 ஓனரு. எஃப்சி வந்து 26 வரைக்கும் கரண்டில் இருக்குது. ஏசி ஃபுல் கூலிங், ஜம்முன்னு இருக்கும். ஏசி அலாய் வீல், 4 வீல் அலாய் wheel, 5 வீலுமே வந்துடும் அலாய்ஸு. இது வந்து செட்டக்ஸு, ஹோண்டா சிட்டி செட்டக்ஸு. பார்த்தீங்கன்னா டால்பின் டைப்பு தான். வண்டி தெளிவாக இருக்கும். பாடி லைனு எதுவுமே அடிபடாத வண்டி, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. தெளிவான வண்டி. பார்த்தீங்கன்னா ஏசின்னா ஃபுல் கூலிங் இருக்குது. இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும் இந்த வண்டிக்கு, இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும். சீட் எல்லாமே நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்கும். இன்ஜின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா வண்டி விட மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் நிறைய வண்டி நான் நம்ம ஆஃபீஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஹோண்டா சிட்டி வந்து நிறைய வண்டி கொடுத்துருக்குறோம். அது ஹோண்டா சிட்டி வேணுன்றக்காக இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்ல வண்டி, தெளிவான வண்டி. இந்த வண்டியினுடைய ரேட்டு வந்து 2 லட்ச ரூபா கேட்டுட்ருக்கு. கஸ்டமர் வந்து 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. வெரி வெரி ஃபைனலில் வந்து 1,85,000 ரூபாய் கொடுத்துடலாம். ஒரே ஆஃபர், புத்தாண்டுக்காக வந்து 1.85 கொடுத்துடலாம். தெளிவான வண்டி, இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், எஃப்சி கரண்டில் இருக்குது. 2 ஓனர். தேவைப்படுறவங்க ஹோண்டா சிட்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2007 மாருதி எஸ்டிஎம். நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. ஆனால் யார் கேட்டாங்க நான் கால் பண்ண முடியாது. இப்போ திருப்பி வந்து எஸ்டிஎம் தான் வேணும்னு நிறையா கஸ்டமர் கேட்டிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, ஒரிஜினாலிட்டி வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இல்லாத வண்டிங்க. ஆன்லைனில் வந்து 2 ஓனர் தான். புக்கு வந்து 3 ஓனர் இருக்குது. நல்ல நம்பரும் கூட நல்ல நம்பர் தான். 5 வீல் அலாய் வீல் இருக்கும். HRS alloys, AC full cooling, central lock, remote, நல்ல செட்டு இருக்குது. கம்பெனிலேயே வந்து வந்த செட்டு. சீட்டையும் காமிச்சிருங்க.
AC, power steering, power window.
AC, power steering, power window, central lock, remote எல்லாம், ரிவர்ஸ் கேமரா கூட இருக்குது. அது என்ன ஒர்க் ஆகாத என்னென்னு தெரியாது. இன்றைக்கி தான் வந்திருக்குது வண்டி. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வீடியோவில் இது போடுறோம். இன்றைக்கி தெளிவான வண்டி. நிறைய கஸ்டமர் வந்து வீடு எஸ்டிஎம் தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் தேடி பிடிச்சி எடுத்து வந்திருக்கோம். பாருங்கள், டயர் நல்லாயிருக்கும். டயரு, சீட்டு, ஏசின்னா ஃபுல் கூலிங். ஏசின்னா தொட்டிங்கன்னா அப்படியே ஜில்லுன்னு இருக்கும் வண்டி. 1.65 கேட்குது. இந்த வண்டி வந்து 1,65,000 கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.50 கொடுத்துடலாம் ஃபைனல். ஒரே ரேட்டு. எஃப்சி மாத்திரம் எடுக்கணும். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஆன்லைனில் 2 ஓனர், புக்கில் 3 ஓனர். VXI Maruti STM VXI. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2008 ஹுண்டாய் வெர்னா பெட்ரோல் வண்டிங்க. 4 டயர் வந்து 2 டயர் புதுசு, 2 டயர் வந்து ஆஃப் கண்டிஷன். 3 ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். இப்போ தான் முடிஞ்சது எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா இது வந்து 2.25 ரூபா சொல்லிட்டு இருந்தது. 1,85,000 கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஓடுறதே தெரியாது. பெட்ரோல் வண்டி தான். ஆனால் வண்டி வந்து ரன்னிங்கில் இருக்க மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு தெளிவான வண்டி. சீட்டெல்லாம் காமிச்சிருங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. டச்சு ஸ்க்ரீனு, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது வண்டியில். ஒரிஜினாலிட்டி அப்படி இருக்கும். வண்டி வந்தது அப்படி இருக்கும். விடி 1.85 கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் எஃப்சி எடுக்கணும். எடுத்து கொடுக்கணும்னா கொடுத்துடலாம். லோக்கல் அட்ரஸ் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ஹுண்டாய் வெர்னா பெட்ரோல் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 2009, 2 owner, LPG endorsement, gas, petrol and ரெண்டுமே ஓடும். 4 டயர் வந்து ஒரு 70% இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே எதுவுமே இருக்காது. சீட் கவர் எல்லாமே பக்காவாக இருக்கும், தெளிவாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கேட்டுட்ருக்காங்க. 1,95,000 கொடுத்துருவாங்க வண்டி. 1.95 கொடுத்துருவாங்க. தெளிவான வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. இன்சூரன்ஸ் கரண்டில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா 2009 மாடலு, 4 டயர் புது tyre, Santro Xing, AC, power steering, power window, central lock. பார்த்தீங்கன்னா எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, பெட்ரோல்லே ஓடும், கேஸ்லேயே ஓடும். ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. 2 லட்ச ரூபா கேட்டுட்ருக்காங்க. 1 லட்சத்தி வெரி வெரி ஃபைனல் வந்து 1.90 கொடுத்துருவாங்க. 1,90,000 கிடைக்கும். லோன் வேணால் லோக்கல்னால் 1 லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சாண்ட்ரோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.